கடவுள் ஏசப்பா உங்களுக்கு என்ன தாலந்து கொடுத்துருக்கிறாரோ, இந்த மனுஷன் ஒன்றும் இல்லாமல் தான் ஆரம்பித்தான், இவருக்கு ஒரு தாளந்துமே இல்லை, ஆனால் இவரே தாளந்தை வளர்த்துக்கிட்டாரு, டேலண்டை வளர்த்தி இன்னைக்கு இத்தனை லட்சம் ஜனங்களுக்கு பிரயோஜனமாக மாறினார்னு உங்களை குறித்து சாட்சி சொல்கிற அளவிற்கு நீங்கள் உங்களுடைய தாளந்தை பெருக்கி கொள்ளுங்கள். யாராவது ஒருத்தர் ஒருத்தர் உங்களை என்கரேஜ் பண்ணாததுனால, இல்லைன்னா ஏதோ ஒரு மனசில் ஒன்றை வச்சுட்டு உங்களுடைய தாளந்தையெல்லாம் நீங்கள் புதைச்சி வச்சுருப்பீங்கன்னா, தயவு செய்து உங்களை சொல்கிறேன், நீங்கள் ஒரு நாள் ரொம்ப வருத்தப்படுவீங்க. என்னை பார்த்து எத்தனையோ பெரியவங்க வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டேன், அன்னைக்கு எனக்கு நல்ல டேலண்ட் இருந்துச்சு, அன்னைக்கு எனக்கு நல்ல பாடுறதுக்கு குரல் வளம் இருந்துச்சு, அன்னைக்கு எனக்கு ஜெபம் பண்ணுறதுக்கு நல்ல நேரம் இருந்துச்சு, ஆனால் எல்லாத்தையுமே நான் தொலைச்சிட்டேன். அது இவர் மேலே குற்றப்படுத்தி இவங்க மேலே குற்றப்படுத்தி நான் எதையுமே பண்ணலை, ஆனால் இன்னைக்கு ஒன்றுமே இல்லாதவளா ஒன்றுமே இல்லாதவனா இருக்கிறது மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்னு எத்தனையோ பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆகக்கூடாது. ஏசப்பா.